உலக வரலாற்றில் அடால்ஃப் ஹிட்லர் போலவே பெனிட்டோ முசோலினியும் ஒரு மிக மோசமான சர்வாதிகாரியாக கருதப்படுகிறார். இவர் ஒரு இத்தாலிய அரசியல்வாதி, பத்திரிகையாளர் மற்றும் தேசிய பாசிச கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஆவார். இத்தாலியின் 40வது பிரதமராக பதவி வகித்த இவர் சுமார் 20 ஆண்டுகள் தனது சர்வாதிகார ஆட்சியை தொடர்ந்தார். இவருக்கு சிறு வயது முதலே இந்த உலகையே தனது ஆட்சி அதிகாரத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற கனவு இருந்தது. இந்த கனவை நிறைவேற்ற தனது வாழ்நாள் முழுவதும் பெரும் போராட்டத்தை நடத்தி வந்தவர் musolini. இப்போது நாம் musolini பற்றிய யாரும் அறியாத சில உண்மைகளை பற்றி பார்ப்போம். 1883ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் நாள் இத்தாலியில் பிறந்தவர் musolini. கடும் வறுமை காரணமாக 1902ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்தார். பள்ளியில் படிக்கும்போதே தன் சக மாணவனை கத்தியால் குத்தியவர் musolini. விரைவில் பொறுமை இழந்துவிடும் தனது குணத்தால் 2 முறை பள்ளியில் இருந்து நீக்கப்பட்டவர். பள்ளி ஆசிரியராக தனது வாழ்க்கையை தொடங்கிய musolini முதல் உலகப் போரின் போது இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றினார். பள்ளி பருவத்திலிருந்தே சோசலிச கொள்கையில் அதிக ஈடுபாடு கொண்டவர் musolini. பல்வேறு செய்தித்தாள்களில் ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் பணியாற்றிய musolini சோசலிசம் குறித்த தனது அனல் எழுத்துக்களை நாளிதழ்களில் பதிவு செய்தார். தனது அரசியல் எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்ள தன் முதல் திருமணத்தை மறைத்ததாகவும் இதற்காக musolini தனது முதல் மனைவி மற்றும் மகனை துன்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. முசோலினியின் காதலியாக இருந்தவர் கிளாரா பெட்டாக்சி. இவரும் முசோலினியுடன் சேர்த்து கொல்லப்பட்டார். முசோலினியின் தீவிர ஆதரவாளராக இருந்த ஹிட்லர் தற்கொலை செய்து கொள்வதற்கு 2 நாட்களுக்கு முன் musolini சுட்டு கொலை செய்யப்பட்டார். கொல்லப்பட்ட பின் musolini மற்றும் அவரது காதலி கிளாரா பெட்டாக்சியின் உடல் மிலன் நகரின் சபர்பான் சதுக்கத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கே வெறியுடன் காத்திருந்த கும்பல் இருவரது இறந்த உடலையும் சின்னாபின்னமாக்கியது. 1942ஆம் ஆண்டு முசோலினியின் உடல் பாசிச ஆதரவாளர்களால் தோண்டி எடுக்கப்பட்டு கடத்தப்பட்டது. பிறகு அதிகாரிகளால் மீட்கப்பட்ட முசோலினியின் உடல் அடுத்த 10க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. முசோலினியை சுட்டுக் கொன்றவர் யார் என்பதில் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. பல்வேறு தருணங்களில் 12 தனிநபர்கள் மீது சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் உண்மையான கொலையாளி யார் என்பது இன்றளவும் மர்மமாகவே உள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.